என் பேர் பொற்கொடி, வயசு அறுபத்தி நாலு. நான் சிக்ஸ்டி ஃபோர் எனக்கு வயசு ஐம்பது.
ஃபிஃப்டி நைன் ஆச்சு. வயசு ஐம்பத்தி ஒன்பது.
ஏன்னா எல்லாருக்குமே ஏஜ் ஆயிடுச்சு, பேரன் பேத்திகள்னு இருக்காங்க. எங்களுக்கு வீட்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைக்கிறதுக்கு எங்களுக்கு இதுதான் ஒரு ரிலீஃபாக இருக்கும்.
சின்ன பிள்ளைங்க கூட வந்து பார்த்துட்டு என்ன இந்த இவங்களாம் பேரன் பேத்தி எடுத்தவங்களாம் வந்து விளையாடுனாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டில் போய் சொல்லியிருக்காங்க. ஊர் ஃபுல்லாக பாப்புலர் ஆயிட்டோம் நாங்கள்.
இந்த ஈஷா இதுக்காக நாங்கள் பாய்ஸ் ஸ்கூலில் விளையாட்டோம். உடனே ஊரெல்லாம் ஒரே பேச்சாச்சு.
வந்தவொடனே பார்த்தோன்னே திகைப்பாக தான் இருந்துச்சு.
இப்போ என்ன பெரிய சந்தோஷம்னா, எங்களோட சின்ன வயசு பொண்ணுங்க பிராக்டிஸ்ல இருக்கிறவங்களோட நாங்க போட்டியிட்டு ஜெயிச்சிருக்கோம். அது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
பிள்ளைங்க சொன்னாங்க, எங்களை விட நீங்களும் ஆக்டிவா இருக்கீங்களேம்மா, திருநெல்வேலிக்கு டோர்னமெண்ட் அப்படின்னு அவங்கெல்லாம் மருமகள்லாம் ஆச்சரியப்பட்டா.
சத்குரு நடத்துனாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போங்க, போய் என்ன ஏதுன்னு விளையாண்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ஏன்னா நாங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க ஒன்று ரெண்டு பேர் நாங்கள் வெளியில் போயிருந்தாலும் நிறையா பேர் இன்னும் வெளியில் போகாதவங்க, இந்த மாதிரி ஒரு அனுபவம்லாம் இல்லாதவங்கள நீங்கள் வெளியே கொண்டிருக்கீங்க. எங்களை இவ்வளோ தூரம் கூட்டு வந்ததே ரொம்ப பெரிய விஷயம் சார். நாங்கள் ஈஷாலேருந்து இப்படி நடத்தி எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தது பெரிய விஷயம்.